பனிப்பாறைக்கு மத்தியில இன்னைக்கு டே டூ.
காலையில எட்டு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சேங்க. இன்னைக்கு ஐந்து ரிவர் கிராசிங் கடந்து போகணும். திரும்பவும் ஹைக்கிங் பெர்மிட்டை செக் பண்றாங்க. ஹைக்கிங் ரூட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்ப மூணாவது ரிவர் கிராசிங். கீழ உள்ள ஆத்து தண்ணீர் ரொம்ப சுத்தமாவும் சுற்றி எங்க பார்த்தாலும் பசுமையாவும் இருக்குங்க.
நாலாவது பாலம் இது.
கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் நடந்தாச்சு. மதிய சாப்பாட்டுக்கு அப்புறம் திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சேங்க. இந்த ஹைக்கிங் ரூட் கரடு மோடாகவும் ஏன் சில இடத்துல பாலம் கூட இல்லைங்க. இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப நீங்க பாக்குறது ஐந்தாவது ரிவர் கிராசிங். இதுதான் இந்த ரீஜன்லயே உயரமான பிளை ஓவர். இதுக்கு பேரு ஹிலாரி பிரிட்ஜ், நேபாள் சாங். எங்க கூட தான் போட்டர்ஸும் நடந்து வருவாங்க. ஆனா பாட்டு பாடிட்டு உற்சாகமா வருவாங்கங்க. சுற்றியுள்ள பனி மலை நேச்சர்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குங்க. அப்பாடா, ஒரு வழியா
நம்ச்சி பஜார். இந்த ஏரியாலேயே பெரிய டவுன் இதுதான்.
ஈவினிங் ஐந்து மணிக்கு ஹோட்டல்ல வந்து சேர்ந்துட்டேங்க.
ரூம் இப்படிதான். இதான் டீ ஹவுஸ்.
நாளைக்கு ரெஸ்ட் டே, ரெஸ்ட் எடுப்போம்.